ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு காரசாரமான மட்டன் வறுவல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் என்னங்க மட்டன் குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். என் பையன் டெய்லியுமே சிக்கன் சாப்பிடுவான். அதனால் ப்ராய்லரை அவாய்ட் பண்ணுறனால வாரத்தில் ஒரு நாள் மட்டன் போட்டுருவேன். அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி வச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஒரு வாரத்துக்கு ஏற்ற மாதிரி மசாலா அரைச்சி வச்சுட்டு வந்துடுவேன். சிக்கனுக்கு போடையில் அதை எடுத்து போட்டுக்கிருவேன். ஒரு கிலோ இப்போ மட்டன் வேக வச்சு வச்சிடலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலாவையும் அரைச்சிக்கிருவோம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிருவோம். பட்டை கிராம்பு சேர்த்துக்கிருவோம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, வெங்காயம் வந்து நான் இடிச்சதே சேர்த்துக்கிருவேன். நம்மள்ட்ட அம்மியோ உரலோ இல்லை அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் போட்டு இடிக்கிற கல் இருக்குல்ல, அதில் போட்டு சச்சாலே போதும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. வேக வச்சுருக்க மட்டனையும் சேர்த்துக்கிருவோம். நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவையும் சேர்த்துக்கிருவோம். செம்ம வாசமாக இருக்கும். காரத்துக்கு ஏற்ற தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நாங்கள் கொஞ்சம் காரசாரமாக அதே சேர்ப்போம். என்னோடய ரெசிபி ஃபுல் அண்ட் ஃபுல் கொஞ்சம் காரமாக இருக்கும். ஏன்னா வந்து சிக்கன் மட்டன்லாம் சாப்பிடையில கொஞ்சம் ஸ்பைசியாக இருந்தால் சூப்பராக இருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடுவோம். இந்த பக்கம் மட்டன் வந்து வறுவல் பண்ணிடலாம். செம்ம டேஸ்ட்டுன்னு சொல்லலாம். நான் குழம்பே கூட ஊற்றிக்கிறல, அந்த மட்டன் வறுவல்லே சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய், முழு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை, பூண்டு, தனி மிளகாத்தூள், அப்புறம் நம்ம வறுத்து அரைச்ச மசாலா கொஞ்சம் கரண்டு போயிருச்சுங்க, அதையுமே வீடியோ எடுத்துகிட்டேன். வேக வச்சுருக்க மட்டனையுமே சேர்த்துக்கிடுவோம். நம்ம எப்போல்லாம் வீடியோ எடுக்கணும்னு நினைக்கிறோமோ அப்போல்லாம் கரண்டு போயிடும். தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ நல்லா வேக வச்சுருவோம். தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடணும். ஏற்கனவே மட்டன் வேக வச்சனால ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. அந்த தண்ணியெல்லாம் வற்றினாலே போதும், செம்மையாக இருக்கும். இந்த காரம் பத்தாதுன்னு கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்து கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோதாங்க. சிம்பிளாக சமைச்சாச்சு. சாதம், மட்டன் குழம்பு, ரசம், தயிர், மட்டன் வறுவல், அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான சமையல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே வீடியோக்குள்ளே கண்டினியூ பண்ணலாம். இந்த குட்டி பையன் என்னென்ன சேட்டை பண்ணுறியான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காமிக்கிறேன் பாருங்கள். காலையில் அஞ்சு மணி ஆகுது. இவன் பண்ணுற சேட்டையை மட்டும் கொஞ்சம் பாருங்கள்.
சார்லி, என்ன பண்ற? என்ன பண்ற? என்ன என்ன பண்ற?
இங்கே பொள்ளாச்சியிலையுமே சின்ன தோட்டமாக போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாவக்காய் காய்ச்சிருக்கு, பறிச்சுக்கலாம். ஒரு ரெண்டு பாவக்காய் இருக்குது. அதே மாதிரி புளிச்சக்கீரை ஒரு பத்து செடியாவது இருக்கும். அப்புறம் வந்து மிளகு தக்காளி கீரை, அப்புறம் கத்திரிக்காயெல்லாம் நிறைய போட்டிருந்தோம். அவங்க பூராமே வேர் பூச்சி உளுந்து ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஆனால் மருந்து எதுவுமே நான் அடிக்கலை. அப்புறம் பிரண்டையுமே கொஞ்சம் தழைஞ்சிருச்சு. கொஞ்சம் புளிச்ச கீரை நிறையவே இருந்துச்சு. போன டைம் பறித்து நான் கொண்டு வரல, அம்மாவுக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்புறம் இந்த டைம் சரி கொண்டு போகலாம் அப்படின்ட்டு. ஏன்னா புளிச்ச கீரை கிடைக்கிறதே ரேரு. எங்கள் ஊர்லையெல்லாம் சாயந்தரமானால் ஈவினிங் சோறு வடித்து வெறும் புளிச்சக்கீரை வச்சு சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும்.
இந்தா தெரியுதா காய் வச்சிருக்கிறது?
இருக்கு இருக்கு இருக்கு. அது அது எந்திரிச்சிட்டாலே அப்படியே நெட்டுக்கு ஒசரம் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும்.
ஃபஸ்ட்டு காய் காய்ச்சிருக்கு. சீனியரங்க இந்த ஒரு காய், ரெண்டு காய் காய்ச்சிருச்சு.
அப்படியே ஈவினிங் கேரளா வந்தாச்சு. இங்கேயுமே பாவக்காய் ரெண்டு மூணு பாவக்காய் காய்ச்சிருந்துச்சு. உண்மையிலே நம்ம செடியில் பறித்து வைக்கிற சந்தோஷம் வேறு எதுவுலே இருக்குது. இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒரு பத்து சட்டியில் மண் வச்சு நமக்கு தேவையான காய்கறிகள் வச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என்னென்ன பறிச்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். பிரண்டை பறிச்சிருக்கேன், அவரைக்காய், வெண்டைக்காய், பாவக்காய், அப்புறம் ரோஸு, ஒயிட் ரோஸு, பிஞ்சர் கருவேப்பில்லை, மல்லிகைப்பூ, வாடாமல்லி, காந்தாரி மிளகு, பச்சை மிளகு, அப்புறம் வந்து சாதிப்பூ. செம்ம வாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.